பெரும்பாலான காதல் உறவுகளில் அன்பின் அடையாளமாக கொடுக்கப்படும் ரோஜா பூக்கள் உண்மையில் பல ஆயுர்வேத மருந்துகளின் ஒரு மூலப்பொருளாக பயன்படுத்தப்படுகிறது. இது தவிர ரோஜா இதழ்கள் நம்முடைய ஒட்டுமொத்த ஆரோக்கியத்திற்கும் எண்ணற்ற நன்மைகளை வழங்கக்கூடியதாக இருக்கிறது. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வர. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ரோஜா இதழ்கள் பல நூற்றாண்டுகளாக செரிமான ஆரோக்கியத்தை மேம்படுத்த பயன்பட்டு வருகிறது. ரோஸ் வாட்டர் அல்லது ரோஜா இதழ்கள் சேர்க்கப்படும் தண்ணீரை குடிப்பது செரிமான ஆரோக்கியத்தை மேம்படுத்த உதவுகிறது. வயிற்று பிரச்சனைகளை தணிக்க, பசியை மேம்படுத்த, வயிற்று உப்புசம், அஜீரணம் போன்ற செரிமான கோளாறுகளை போக்க உதவுகிறது. ஆயுர்வேத தோல் பராமரிப்பு பொருட்களில் ரோஜாக்கள் பரவலாக பயன்படுத்தப்பட்டு வருகிறது. ஏனெனில் இது சருமத்திற்கு ஊட்டமளிக்கும் மற்றும் புத்துணர்ச்சி ஊட்டும் திறன்களை கொண்டுள்ளது. ரோஜா இதழ்கள் சருமத்தின் pH பேலன்ஸை பராமரிக்க உதவுகிறது. மேலும் இது வறண்ட சருமத்தை ஈரப்பதமாக்குவதோடு சரும எரிச்சல் மற்றும் சருமம் சிவப்பாவதை குறைக்கிறது. பொதுவாக பலருக்கும் ரோஜாக்களின் நறுமணம் மிகவும் பிடிக்கும். இது மனதை அமைதிப்படுத்தும் மற்றும் மனநிலை மேம்படுத்தும் ஆற்றலை கொண்டிருக்கிறது. ரோஜாக்கள் மனதில் ஏற்படும் பதட்டத்தை குறைக்கவும் ரிலாக்சேஷனை ஊக்குவிக்கவும் உதவுகிறது. ரோஸ் எசென்சியல் ஆயில் தயாரிப்புகளின் மனநிலையை மேம்படுத்தும் பண்புகள் காரணமாக பெரும்பாலும் அரோமா தெரப்பியில் பயன்படுத்தப்படுகிறது. ரோஜா இதழ்கள் ஹார்மோன்களை சமநிலைப்படுத்தும் பண்புகளை கொண்டிருக்கிறது. மாதவிடாய் நேரத்தில் ஏற்படும் அசௌகரியத்தை போக்க, ஒழுங்கற்ற மாதவிடாய் சுழற்சிகளை கட்டுப்படுத்தவும் மற்றும் ஒட்டுமொத்த ஹார்மோன் ஆரோக்கியத்தை சப்போர்ட் செய்யவும் பயன்படுத்துகிறது. சுவாச ஆரோக்கியத்திற்கு ரோஸ் வாட்டர் நன்மை அளிப்பதாக கருதப்படுகிறது. இது தொண்டை வலியை ஆற்றவும், இருமலை குறைக்கவும், சுவாச நெஞ்செரிச்சலிலிருந்து நிவாரணம் அளிக்கவும் உதவுகிறது. மேலும் ரோஜாக்கள் தொண்டை புண்களை ஆற்றவும், இருமலை குறைக்கவும் உதவுகிறது. ரோஜாக்களில் நிறைந்துள்ள ஆன்டி ஆக்சிடென்ட், ஃப்ரீ ரேடிக்கல் மற்றும் ஆக்சிடேட்டிவ் ஸ்ட்ரெஸ்களிலிருந்து உடலை பாதுகாக்க உதவுகிறது. பொதுவாக ஆன்டி ஆக்சிடென்ட் நம்ம ஒட்டுமொத்த ஆரோக்கியத்தை மேம்படுத்தவும் நோய் எதிர்ப்பு மண்டலத்தை வலுவாக்கவும் உதவுகிறது. ரோஜா இதழ்கள் உடல் சூட்டை தணிக்கவும் பயன்படுகிறது. மலச்சிக்கல் உள்ளவர்கள் ரோஜா இதழ்களை உட்கொள்வதன் மூலம் மலச்சிக்கல் பிரச்சனைகளையும் தீரும். Thank you friends. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்க நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதுங்க.